ஆதி துர்கா தேவி, நீதான் அருள் புரியணும் தாயே. தேவி கனக துர்கையோட முழு சக்தியையும் எடுத்துக்கிட்ட ஆன்ம சரீரம் கொண்ட அசுர பூதம் தேவியோட தவத்தை கலைக்க அது இங்க வந்திருக்கு. அத நீதான் தடுத்து நிறுத்தணும் தாயே. ஆதி துர்கா தாயே, ஆதி துர்கா தாயே, ஆதி துர்கா, ஆதி துர்கா தாயே, ஆதி துர்கா தாயே.
வஷ்ய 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 வஷ்ய.
தேவி அந்த அசுரபூதத்துக்கிட்ட இழந்த சக்தி உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேரப்போகுது. அந்த பூஜைக்கான சூட்சம மந்திரத்தை சொல்றதுக்கு இதுதான் சரியான நேரம்.
ஏ பூதமே, உனக்கான ஜென்ம நட்சத்திரம் வந்துடுச்சு. தாயே, குறிச்ச நேரத்துல குறிச்ச ஓரையில உங்க தவத்தை முடிச்சு ஆளாண்ட பச்சைய வர வச்சு ஆன்ம சரீரம் கொண்ட அசுர பூதத்தை அழிச்சு உங்களோட முழு சக்தியையும் உங்களுக்கே திரும்ப வர வச்சிட்டீங்க. இனி உங்க சன்னதியில கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் சாந்த ரூபிணியா இருந்து பக்தர்களுக்கு நீங்க அருள் பாவிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அத காலம்தான் தீர்மானிக்கணும் செம்பா. எனக்கு வழித்துணையா வந்தது மட்டும் இல்லாம நான் செஞ்ச பூஜைகளுக்கும் தவத்திற்கும் கூடவே இருந்து சேவகம் பண்ணிருக்க. உனக்கு ஆதி துர்க்கை அருளோட சேர்த்து என்னுடைய அருளும் கிடைக்கட்டும்.
நன்றி தாயி.
அக்னி அம்மை, அக்னி அம்மை.
உங்களுக்கு ஒண்ணும் இல்லப்பா.
ஒண்ணும் இல்லடா. என்னடா இங்க யாரையுமே காணோம்.
பாத்துப்பா,
பாத்துடா,
பாத்து பாத்து. அப்பா உங்களுக்கு ஓகேவா? அப்பா, அந்த அக்னி அம்மா சொன்ன மாதிரியே நடக்குது. அப்பா, சிலை என்னாச்சுன்னு போய் பாப்போமா? வாங்கப்பா.
வாடா, போ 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 போ. டேய் வா வா வா.
டேய், நம்ம அக்கினி அம்மா சிலைய தூக்கிட்டு போயிட்டாடா, தூக்கிட்டு போயிட்டா.
அப்படியாப்பா? அப்பாப்பா அந்த கண்ணாடி கொடுங்கப்பா, நானும் ஒரு தடவை பாக்குறேன். கொடு கொடுங்க. அட ஆமாப்பா ஆமா, சிலைய காணோம். அல்பர்டோ ரோபோ லேசர் வேலை கண்ணாடின்னு ஓவர் பில்டப் பண்ணா வந்தவன் மொத்தத்தையும் புஷ்வானம் ஆக்கிட்டு சிலைய தூக்கிட்டு போயிட்டா.
சத்தம் போடாதடா, ஆல்பர்டோ காதுல விழுந்துற போகுது. குடு, சீக்கிரமா வா. டேய், அக்கினி அம்மையே சிலைய கொண்டு போயிருச்சுன்னு ஆல்பர்டோ கிட்ட சொல்லிட்டு நாம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். சாண்டி கிட்ட சிலைய கொடுத்துட்டு அந்த அக்கினி அம்மா பேமெண்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருப்பா. அவளுக்கு செட்டில் பண்ணிட்டு சிலையோடு நாம இந்தியாவுக்கு கிளம்பிடலாம்.
ஆமாப்பா ஆமாப்பா, போலாப்பா போலாப்பா.
சரி சரி, வா வா. ஆல்பர்டோ.
அப்படி சார், புகை மூட்டத்துல நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, சிலைய அந்த அக்னி அம்மையே தூக்கிட்டு போயிடுச்சு.
நானும் நானும் பார்த்தேன் ஆல்பர்டோ. நீங்களும் என்னென்னமோ பாதுகாப்பெல்லாம் செஞ்சு வச்சிருந்தீங்க. ஆனா அந்த அக்னி அம்மா எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு சிலையை தூக்கிட்டு போயிட்டா.
முன்னூறு கோடி பணம் போச்சு எனக்கு, முன்னூறு கோடி.
ஆல்பர்டோ, நீங்க வேற பார்ட்டி கிட்ட டீல் பேசிய டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
அப்பவே சிலையை என்கிட்ட கொடுத்திருந்தா நானும் பணத்தை செட்டில் பண்ணிட்டு சிலையை எடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பேன். சரி, என்ன பண்றது, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஆனா ஒண்ணு, இங்கிருந்து சிலை போனதுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
என்ன நல்ல விஷயம்?
ஆ, அது என்ன இப்படி கேக்குறீங்க? என்ன சிலை இங்கேயே இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கும்ல. எப்படியோ நாம உயிர் ஆபத்திலிருந்து தப்பிச்சிட்டோம். என்னடா, முன்னூறு கோடியை விட நம்ம உயிர் நம்ம உயிருக்கு தானே வேல்யூ அதிகம்.
அவடே, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல. எனக்கு முன்னூறு கோடி நஷ்டம். பணம் கொடுக்காதனால அந்த முன்னூறு கோடி உங்களுக்கு லாபம் தான்.
இங்க வர்றதுக்கு முன்னாடியே முன்னூறு கோடியை இழந்துட்டு தானே வந்திருக்கு. அதை எப்படிடா நான் உங்ககிட்ட சொல்லுவேன்? அதுக்கு என்ன, விடுங்க விடுங்க. இதை விட பெரிய பிசினஸ நம்ம ஃபியூச்சர்ல டீல் பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம். அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்,
தைரியமா இருங்க ஆல்பர்ட்டோ,
thank you.
திரும்பவும் பார்க்கலாம். ம்
சரி சார், நம்ம ஃபியூச்சரை கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுவோம்.
Okay okay.
ம் போலாமா?
ம்,
ம்.
வரேன் சார்.
கனகதுர்கா, நான் உன்கிட்ட கொடுத்த வாக்குப்படி உன் திருமேனிய மீட்டுட்டேன். ஆளாண்ட பச்சை மூலமா உன்னோட சன்னதிக்கே வந்து சேரும்.
டேய் சாண்டி,
ஐயா ஐயா, என்ன ஐயா, என்னாச்சியா?
ஏய் கலக்கிட்டடா. ஏய், இவனுங்க மூலமா நீ வர வச்சிய அக்னி அம்மா அவருக்கால வேற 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 லெவல்டா.
என்னையா சொல்றீங்க?
ஆமாடா, அவ அம்பு மழை பொழிஞ்சா பாரு, அதுல அங்கிருந்த இருபது இருபது ரூபாவும் அப்படியே கொத்தா சரிஞ்சு விழுந்துருச்சுடா.
அவ காலடி எடுத்து வச்சா அங்கிருந்த லேசர் லாக்கு எல்லாமே பஸ்பம் ஆயிடுச்சுடா. அந்த சிலைய அப்படியே அலக்க தூக்கிட்டு போயிட்டாடா அவ. முன்னூறு கோடி போனாலும் பரவாயில்லடா, எனக்கு நம்மளோட சிலை நம்ம கைக்கு வரப்போகுது. அது அது போதும்டா எனக்கு. சாண்டி, அது போதும்.
ஐயா, நீங்க சொல்றதை கேக்குறப்போ எனக்கே ஆச்சரியமா இருக்கியா. வேலையை இவ்வளவு சீக்கிரமா முடிச்சிட்டாளா?
ஆமாடா, அவ காத்த விட வேகமா இருக்காடா.
சூப்பர்யா.
ஆமா, நாங்க வரத்துக்கு முன்னாடியே அவ இங்க வந்திருக்கணுமே, எங்க ஆளை காணோம்?
யாருயா?
அதான்டா நம்ம டூப்ளிகேட் அக்னி அம்மா.
ஐயா, இங்கதான் வந்துட்டு இருப்பா, வெயிட் பண்ணுங்க ஐயா.
வரட்டும் வரட்டும் வரட்டும். வந்ததும் அவகிட்ட இருந்து சிலையை வாங்கிட்டு உடனே பிளைட்ல கிளம்பிடணும். டேய், சொன்னபடி அவளுக்கு டபுள் பேமெண்ட் கொடுத்துரு.
ஆ ஆ
இதோ நிக்கிறானே, இவனுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் போட்டு கொடுத்துரு.
ஆ சரிங்கய்யா, பண்ணிடலாம்.
ஹலோ ஸ்கார்பியோ,
ஆவுடை சார், சிலை என்னாச்சு?
சிலை என் கைக்கு வந்த மாதிரிதான்.
ஆ
என் அக்கௌண்ட்ல போடுறதுக்கு ஆயிரம் கோடி ரெடியா வச்சுக்கோ. சிலை என் கைக்கு வந்ததும் உடனே நான் உன்னை காண்டாக்ட் பண்றேன்.
சூப்பர் ஆவுடை சார்,
ம்,
உங்க கால்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
thank you thank you thank you. வா, என்ன பவருடா அக்னி அம்மைக்கு, டூப்ளிகேட் அக்னி அம்மைக்கு.
நான் நேர்ல பார்க்கலையா, மிஸ் பண்ணிட்டேன்.
சூப்பர்ப்பா.
இந்த சின்ராஸ் அண்ணன் எங்க போச்சுன்னே தெரியல. அது இருந்தாலாவது ரெண்டு பேருக்கும் சேர்த்து சமைக்கலாம். ஒரு ஆளுக்கு என்னதான் சமைக்கிறது? தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிடாம படுக்கலான்னா நடு ராத்திரியில பசி வயித்து கிள்ளும். என்ன பண்றது? ஐயோ, இந்த ரவையை எப்ப கிண்டி எப்ப சாப்பிடுறது? இப்பவே பசி தாங்கல. யாரோ என் பின்னாடி வந்த மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டாங்களோ?
யாரோ என் பின்னாடியே வந்திருக்காங்க.
யாரா இருக்கும்னு சொல்லு பார்க்கலாம்.
துர்கா, எப்படி நீ தானே கண்டுபிடிச்ச பாத்தியா?
ம், துர்கா சித்துன்னு கண்டுபிடிச்ச, ஆனா துர்கா உருவத்துல வந்திருக்கிற கனக துர்கான்னு உன்னால கண்டுபிடிக்க முடியலையே.
துர்கா, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, நீ முதல்ல பயந்துட்ட தானே?
இந்நேரத்துக்கு வீட்ல யாராவது கண்ணை பொத்துனா பயமா தானே இருக்கும்.
ஆமா, வீட்டுக்குள்ள வந்தப்போ பயந்து பயந்து ஓடி வந்தியே, ஏன் அப்படி வந்த?
என் பின்னாடி யாரோ வந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா துர்கா பயப்படுவா. எதுவும் சொல்ல வேண்டாம். ம்,
சொல்ல வேண்டான்னு சமாளிக்கிறா.
அது ஒண்ணும் இல்லை துர்கா.
ம்
ஆ, நல்ல பசியா உடனே உப்புமா கிளறி சாப்பிடணும்னு வேகமா வந்தேன். அதை பார்த்ததும் உனக்கு அப்படி தோணிருக்கும்.
ம் ஆமா ஆமா, நீ ஏன் அப்படி வந்தேன்னு எனக்கு தெரியும்.
ம்.
சும்மாதான் கேட்டேன். இல்ல கௌரி, மகளுக்கு பசிக்கிறது அம்மாவுக்கு தெரியாதா என்ன?
ஆஹா, சமையல் கட்டுல இருந்து வாசனை தூக்கலா வருது. எனக்காக சமைச்சு வச்சிருக்கியா என்ன?
ஆமா, நான் போறதுக்குள்ள உனக்கு சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
போறதுக்குள்ளையா? என்ன சொல்ற?
அது இல்ல, உன்னை பார்க்க வந்துட்டு திரும்பி போறதுக்குள்ளன்னு சொல்ல வந்த.
சரி துர்கா, என்ன சமைச்சிருக்க? வாசனை ஆளு தூக்குது.
என்ன சமைச்சிருக்கேன்னு கண்டுபிடிச்சு சொல்லு பார்க்கலாம்.
ம், சொல்லட்டா?
ம், சொல்லு.
நீ பண்ணிருக்கிறது கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு. சரியா சொன்னனா?
அவ வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டது நல்லதுதான். ஊரே அடங்கிடுச்சு. யாராவது வர்றதுக்குள்ள கதவை உடைச்சிட்டு உள்ள போய் அவ கதையை முடிக்கிறோம்.
டேய், அவளை கொல்றதுக்கு ஒரு பெரிய தொகையே வாங்கியிருக்கோம்.
ஒரு சின்ன பொண்ணை கொலை பண்ண எதுக்குடா இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்துருக்காங்க?
டேய், பணம் அதிகமாக கொடுத்துட்டாங்கன்னு இவளுக்குள்ள நாலு பேர் வந்தோம் பாரு, அசிங்கமாக இருக்குடா. நீங்களாம் இங்கே இருங்கடா, நான் போய் அவ கதையை முடிச்சுட்டு வரேன்.